வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகக் கோரும் போராட்டங்களில் வெடித்த வன்முறை காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். வங்கதேசத்தில் விடுதலை போராட்ட வீரர்களின் குடும்பத்திற்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டம் காரணமாக கடந்த மாதம் அந்நாடு வன்முறை காடாக மாறியது. இடஒதுக்கீட்டை நீதிமன்றங்கள் ரத்து செய்த பிறகே போராட்டங்கள் ஓய்ந்தன. இந்நிலையில் பிரதமர் பதவியில் இருந்து ஷேக் ஹசீனாவும் மற்ற அரசு பதவிகளில் இருந்து அவரது ஆதரவாளர்களும் விலகக் கோரி மீண்டும் போராட்டம் வெடித்துள்ளது. நாட்டின் பல்வேறு இடங்களில் அரசுக்கு எதிராக மாணவர்களும் எதிர்க்கட்சிகளும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டக்காரர்களுக்கும் அரசு ஆதரவாளர்களுக்கும் இடையே பல்வேறு இடங்களில் மோதல் ஏற்பட்டது. ஆளும் கட்சி அலுவலகங்களில் இருந்த ஊர்திகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இந்த வன்முறையில் தொன்னூற்றி எட்டு பேர் வரை உயிரிழந்துவிட்டதாக கூறப்படுகிறது. நாடு முழுவதும் இருந்து தலைநகர் டாக்கா நோக்கி வருமாறு பொதுமக்களை போராட்டக் குழுவினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதனால் வரும் நாட்களில் போராட்டம் தீவிரமடையும் என சூழல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நாடு முழுவதும் ஊரடங்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.